அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நோய் வந்திருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்கிட்ட மருந்து இருக்குது. எந்த விதமான நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, தீராத நோயாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய மருந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தயாராக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அப்போ ஊரில் இருக்கவங்க எல்லாம் வந்து எனக்கு உனக்குன்ட்டு வர்றாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து நோய் இல்லாதவர்களே இல்லை, எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோய். அதனால் வந்து எல்லாரும் எனக்கு வந்து அது இருக்குது, எனக்கு இது இருக்குது, எனக்கு உடம்புல அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு வந்து போய் மருத்துவரை பார்த்து அதை முதல்ல சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கூட்டம். அப்போது ஒவ்வொருத்தராக வர்றாங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, எந்த நோயினாலும் குணமாயிருமா? ஆமாம், குணமாயிரும். எப்பேற்பட்ட வியாதினாலும்? ஆமாம் ஆமாம். நாள்பட்ட வியாதியாக இருந்தாலும்? ஆமாம். வருடக்கணக்கானாலும்? ஆமாங்க. என்ன உங்களுக்கான நோய் என்ன? எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் வந்து என்கிட்ட மருந்து இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு நிபந்தனை அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னு கேட்டால், நான் உங்களுக்கு நோய்க்கான மருந்தை கொடுப்பேன், ஆனால் அந்த மருந்தை சாப்பிடும் பொழுது நீங்கள் குரங்க நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உடனே அவரும் சரி சரி, எதுக்கு சாச்சா நான் போய் குரங்கு எதுக்கு நினைக்க போகிறேன், நீங்கள் மருந்தை கொடுங்க, நான்லாம் குரங்கெல்லாம் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நீங்கள் இதை மட்டும் நல்லா நினைவில் வச்சுக்கணும், எப்போ நீங்கள் இந்த மருந்தை சாப்பிட்டாலும் அதை சாப்பிடும்போது நீங்கள் குரங்கை நினைக்கக்கூடாது, அப்போ தான் இந்த மருந்து வேலை செய்யும், உங்களுடைய நோயும் வந்து சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்து விட்றாரு. இவரும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு சரி இன்றைக்கி ராத்திரி படுக்கும்போது இந்த மருந்தை குடிச்சிட்டு படுக்கிறோம், நம்ம வியாதி வந்து தீந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் மனைவி கிட்ட சொல்லி, நான் வந்து என்னுடைய தீராத நோய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு இன்றைக்கி நல்லா வந்து ருசியான சாப்பாடு செஞ்சு போடுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க மனைவியும் நல்லா சமைக்கிறாங்க. நல்லா இவர் மூக்கு முட்டை சாப்பிட்றாரு. நல்லா ருசியாக ரசித்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி அப்பாடா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மருந்து சாப்பிட்ணுமே, மருத்துவர் கொடுத்த மருந்தை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து எடுக்கிறார். மருந்தை எடுத்த உடனே அவருக்கு என்ன நினப்பு வருது? குரங்கு நினப்பு தான் வருது. அந்த மருத்துவர் என்னமோ சொன்னார், என்ன சொன்னார்? இந்த மருந்தை சாப்பிடும் பொழுது குரங்கை நினைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இவருக்கு குரங்கு நினப்பு வந்தது. எப்போ மருந்தை கையில் எடுத்தாலும் இவருக்கு குரங்கு நினப்பு வருது. மருந்தை கையில் எடுக்கிறாரு, மருந்தை சாப்பிட்லாம் அப்படின்னா குரங்கு நினப்பு வருது. ஐயோ குரங்கு நினச்சா மருந்தை சாப்பிடக்கூடாது, வேலை செய்யாதுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடுறாரு.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து முழிப்பு வந்ததும் சரி முழிச்சிட்டோமே நம்ம எப்பயாவது மருந்தை சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு மருந்தை கையில் எடுக்கிறாரு. மருந்தை எடுத்த உடனே வந்து அந்த மருத்துவர் சொன்னது தான் ஞாபகம் வருது, குரங்கு நினைக்கக்கூடாதுன்னு. சரி என்ன மறுபடியும் குரங்கு நினப்பே வருது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தை வச்சிடுறாரு. சரி விடு, ராத்திரி தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நைட்டு நல்லா தூங்கிடுறாரு. இரவு வந்து நல்லா ஆழ்ந்து தூங்குறாரு. தூங்குனதும் காலையில் எந்திரிக்கிறாரு. விடிய காலையில் எந்திரிச்ச உடனே அப்பாடா நல்லா இன்றைக்கி பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு, சரி முதல் வேலையாக காலையில் மருந்தை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மருந்து எடுக்கிறார். மருந்து எடுத்ததும் அவருக்கு வந்து மருத்துவர் சொன்னதான் ஞாபகம் வருது. மருந்தை சாப்பிடும் பொழுது குரங்கை நினைக்கக்கூடாது அப்படின்னா இவருக்கு குரங்கு தான் நினப்பு வருது. என்னடா அது குரங்கு எதுக்கு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம், மருந்தை சாப்பிட்லான்னு பார்த்தா எப்போ பாரு இந்த குரங்கே நினப்பில் இருக்கே, எப்படி அப்புறம் மருந்தை சாப்பிட்றது, மருந்து வேலை செய்யாதே அப்படின்னு இப்படி அவரும் வந்து ஒரு நாள் பூரா காலையில் மத்தியானம் சாயங்காலம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிறதுக்கு முன்னாடி, தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் இப்படி எப்போ மருந்து கையில் எடுத்தாலும் அவருக்கு அந்த மருத்துவர் சொன்னதான் ஞாபகத்தில் வருது. மருந்து எடுத்தாலே குரங்கு நினப்பு வந்துடுது. ஐயோ குரங்கு நினச்சா சாப்பிட முடியாதே அப்படின்னு இப்படியே வச்சுருக்காரு. அப்புறம் பார்த்தாரு, ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சார் இந்த மருத்துவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம மருந்தை சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்கோமே, இந்த தடவை போயிட்டு என்ன தான் தீர்வுன்னு கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த மருத்துவர்கிட்ட போகிறாரு. போய் என்னாச்சு மருந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு மருத்துவர். அது இல்லைங்க ஐயா, நீங்கள் மருந்தை சாப்பிடும்போது குரங்க நினைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நானும் நினைக்காம தான் இருந்தேன். ஆனால் எப்போ மருந்தை கையில் எடுத்தாலும் எனக்கு அந்த குரங்கு நினப்பு வந்துடுது, நீங்கள் சொன்னது தான் நினவுல இருக்குது, அதனால என்னால் மருந்தை சாப்பிடவே முடியல, வாங்கினதோட சரி இன்ன வரைக்கும் ஒரு தடவை கூட என்னால் சாப்பிட முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த மருத்துவர் சொல்கிறார், அன்னைக்கு சொல்லும் போது என்னமோ சொன்னீங்களே, சேச்சா நான் எதுக்கு குரங்கு நினைக்க போகிறேன், குரங்கெல்லாம் நினைக்க மாட்டேன் அப்படின்னு. ஆமாங்க ஐயா அப்படி தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் மருந்தை சாப்பிடும்போது குரங்கு நினைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா, எப்போ மருந்தை கையில் எடுத்தாலும் குரங்கு நினப்பு தான் வருது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த மருத்துவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், உங்களுக்கு நோய் வந்து உடம்புல இல்லை மனசில் தான் இருக்குது, மருந்துனால கிடையாது, உங்கள் மனசுனால தான் உங்களுக்கு நோய், இந்த மருந்தை சாப்பிட்டா குணமாயிரும் அப்படின்னு உங்கள் மனசு நினைக்கிது, அதனால வந்து என்கிட்ட மருந்து வாங்கிட்டு போனீங்க. அதே சமயம் குரங்க நினச்சா இந்த மருந்து வேலை செய்யாது அப்படின்னு நான் சொன்னதும் உங்கள் மனசு தான் நினைக்கிது, அதனால தான் வந்து உங்களால் வந்து இதை சாப்பிட முடியலை, இன்றைக்கி போயிட்டு எதை பற்றியும் நினைக்காம நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அதே மாதிரி அவரும் போயிட்டு சாப்பிட்றாரு நல்லா. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து வர்றாரு. இப்போ அவருடைய உடல்நிலையில் மாற்றம் இருக்குது. இப்போ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். நம்ம மனசே ஒரு குரங்கு தான். ஒரு நேரம் இங்கே இருக்கும், ஒரு நேரம் அங்கே இருக்கும், அதை நினைக்கும் இதை நினைக்கும், எங்கேயாவது அலைப்பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். மனசை வந்து என்னைக்கு வந்து ஒருத்தர் தன்னுடைய கட்டுக்குள்ளே வைக்கிறாரோ அன்னைக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். எல்லா நோய்க்கு மட்டுமல்ல எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். அதனால் மனசு வந்து ஒரு நிலையாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அப்பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்களும் எப்பொழுதும் மனதை கட்டுக்குள் வைத்து கொள்ளுங்கள்.
இன்னும் பலவிதமான கதைகளை கேட்க நம்முடைய வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.